Andal அருளிய thiruppaavai paasuram 16 பாடியிருப்பவர் Smt. Sujatha Ramachandran.
Naayaganaai ninra நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னெலவாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீ கெலோரெம்பாவாய்.
மாணிக்க வாசகர் அருளிய thiruvembavai padhigam 16 பாடியிருப்பவர் திருமதி Mythili Muthukrishnan.
Munnik kadalaich churukki எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்தம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பு சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மையாளுடையாள் தன்னிற்பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் என்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.